வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் சிவா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா மீரா, தங்கை வித்யா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
பையனுக்காக வரன் பார்க்க வந்திருக்கிறேன்.
சரி
எனக்கு மூன்று பிள்ளைகள், ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
சரி சரி
பொண்ணுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. எம்சிஏ முடிச்சிருக்காங்க, நல்ல வேலையில் இருக்காங்க.
சரி,
படித்த பொண்ணை அவனை அனுசரித்து நல்லா பார்த்துக்கிட்டா எனக்கு அது போதும்.
ஓகே,
பெரியவங்களுக்கும் ரொம்ப மரியாதை கொடுப்பான்.
எக்ஸல்.
நல்ல பொண்ணு அமையணும்னு ரொம்ப வேண்டிக்கிறேன்.
அதே மாதிரி அமையும்,
உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம் எனக்கு பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
அப்படியே ஆகும்மா, கவலையப்படாதீங்க.
ஆமாம்,
சொல்லுங்கப்பா.
அண்ணாவுக்காக வரன் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஓகே.
எனக்கும் கல்யாண மாலையில் பார்த்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே முடிஞ்சுது.
ஓ
இங்கே இங்கே வராமல் அங்கேயே முடிஞ்சிருச்சு எனக்கு.
ஆமாம்,
நல்லா மாப்பிள்ளை அமைஞ்சதுனால அவரும் ஐடியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
சரி சரி,
எங்கள் ஃபேமிலியும் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
Very good.
Mudaliar castle தான் பார்த்துட்ருக்கோம். சப் கேஸ்ட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல
ஓகே, சரி
எது வந்தாலும் பரவாயில்ல.
அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்.
சரி, வெரி குட். சிவாவுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண், உடனடியாக நல்ல மனைவியாக, உங்களுக்கு ஒரு நல்ல தோழியாக kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
அதே தான்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி.
ஓகே.
எஸ் சிவா, வயது முப்பத்தி ஒன்று, எம்சிஏ முடித்தவர், டெலி கம்யூனிகேஷன் சொல்யூஷன் ஆர்கிடெக்டாக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். சிவா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine double eight five double one. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பூஜா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one eight five four five. M S C பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் சைக்காலஜிஸ்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பூஜா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் எம்பிஏ முடித்து கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜராக பணியில் உள்ளவர். விவாகரத்தானவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four.
Wedding and beyond மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, peacharangam என களை கட்டும் விழாக்கள். செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் சிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்கும் கலகலப்பான விழாக்கால pattimandram. தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மிகப்பெரிய சாதனையாளர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை இளைஞர்களோடு பகிர்ந்து கொள்ளும் சன் டிவி kalyanamalai peacharangam வெற்றியின் கதை கேளு. செப்டம்பர் பதினைந்து ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு கல்யாணமாலையின் இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம். தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் முனைவர் கு ஞானசம்பந்தம், மரபின் மைந்தன் முத்தையா, திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் சன் டிவி kalyanamalai peacharangam வாழ்வாங்கு வாழ அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு call nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai யின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் சென்ற வார தொடர்ச்சி. kalyanamalai பேச்சரங்கத்திற்கு என்று லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அந்த தலைப்புகள், பேசப்படும் விஷயங்கள், பேசுபவர்களின் உலகளாவிய ஞானம். அப்பேற்பட்ட அத்தனை பேச்சாளர்களுக்கும் இந்த மேடையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அழகெனப்படுவது என்பதுதான் இன்றைய தலைப்பு. தமிழர்கள் வந்து தன்னுடைய கடவுளையே அழகனாகத்தான் வழிபடுகின்றோம். முருகன் தான் நம்முடைய கடவுள். முருகு என்றாலே அழகுதான். அப்படி இறைவனையே அழகனாக வழிபடும் ஒரு சமூகம்தான் நம்முடைய தமிழ் சமூகம். அந்த அளவு அழகுக்கு முக்கியத்துவம் தருவதுதான் நம்முடைய பாரம்பரியம். கவிஞர்கள் காண்பதையெல்லாம் அழகாக கண்டார்கள், கண்டதையெல்லாம் எழுதியும் வைத்தார்கள். தமிழுக்கு இலக்கணம் சொன்னவர்கள் தமிழர்கள். கல்விக்கு அழகு கசடர மொழிதல், செல்வர்க்கு அழகு செழுங்கிளை தாங்குதல், மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல், உண்டிக்கு அழகு விருந்தோடு உண்டுதல், அறிவோர்க்கு அழகு கற்று உணர்ந்து அடங்கல் அப்படிங்கிறது அதிவீரராம பாண்டியன் அப்படிங்கிறவர் எழுதிய வெற்றி வேற்கைங்கிற நூலில் இருக்கு. இதையெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தமிழ் சமூகம் எழுதி வைத்திருக்கிறது. கம்பன் அழியா அழகை பற்றி எழுதியிருக்கிறான். வெய்யோன் ஒளி தன் மேனியில் விதி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிக்கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். அதாவது ராமரின் அழகு அப்படிங்கிறது அழியாத அழகு என்று பாடியவன் கம்பன். ராமனினுடைய வழிபாடுங்கிறது நமக்கு ஏதோ ஏதோ புதுசுன்னு நம்ம யோசிக்கிறோம். இல்லை, கம்பன் அப்படியே உருகி உருகி பாடியிருக்கிறார் ராமரை பற்றி. அப்படி அழகு என்பதை போற்றிய சமூகம் தான் நம்ம தமிழ் சமூகம். அழகு பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்கலாம், பார்வை இருக்கலாம். ஆனால் அழகுங்கிற உணர்வு ஒண்ணுதான். மழலையில் இன்பம் காண்பவர்கள் இருக்கிறார்கள். பொண்ணை பார்த்தா ரொம்ப அழகா இருக்குன்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க. மனைவியை பார்த்தா அழகா இருக்குன்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க. பாட்டியை பார்த்தாலும் அழகாக இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி பார்வை மாறுபடுமே தவிர அழகு என்பது ஒரு உணர்ச்சி. அப்படி என்றால் இந்த அழகான பெண்கள், மிகப்பெரிய சாதனையை புரிந்த அழகான பெண்கள், அவர்களினுடைய பார்வையில் அழகு என்பது என்ன என்பதுதான் இன்றைய நம்முடைய பேச்சரங்கத்தின் கரு. எல்லோரும் மிகச்சிறப்பான சாதனையை செய்தவர்கள் மாத்திரமல்ல, அதை தன்னுடைய கருத்துக்களால் வெளியில் சொல்லக்கூடிய திறம் படைத்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு நம்மிடையே அமர்ந்திருக்கின்றார்கள். அதில் முதலாவதாக திருமதி ஹேமா அண்ணாமலை அவர்கள். ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து திருச்செங்கோடு அப்படிங்கிற அந்த ஊர்ல பிறந்து முதல் தலைமுறை இன்ஜினியராகி கணவனின் பேர் ஆற்றலை பார்த்து வியந்து நாமும் தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பெண்மணி அவர். ஹேமா அண்ணாமலை வானத்தை வசப்படுத்தியவர், அழகெனப்படுவது வானத்தை வசப்படுத்துவதே என்று பேச வருகிறார்.
மிஸ்டர் மோகன் அண்ட் மீரா ரொம்ப சிறப்பாக kalyanamalai நடத்திட்டு இருக்காங்க. அவங்க இந்த ஆர்கனைசேஷன் மேல் மேலும் வர்றதுக்கு வாழ்த்துக்கள். வானத்தை வசப்படுவது எப்படி தொழிலில், அதுதான் டாப்பிக்கு. வானத்தை வசப்படுறது ஒரு தொழிலில் வந்து சாமானியமான காரியம் இல்லை, பர்டிகுலர்லி மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில். சவால்கள் நிறையா இருந்தால் கூட ஒரு நல்ல எந்த ப்ராஜெக்ட் பண்ணாலும் எந்த வாழ்க்கையில் எது பண்ணாலும் அன்பான குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், பண்பான குடும்பம் இருந்தால் தான் base. That is the foundation. அது நான் நெகோஷியபிள். என்னை கேட்டால் என் கணவர் சொன்னார், நீ தான் சிஇஓ, நீ தான் அடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பண்ணுறதுனா multiple technology, battery, chemical engineering, controller, charger, electronics engineering, motor, electrical engineering, metal, metallurgical engineering, multiple technology இருக்கிற ப்ராடக்ட்டை போட்டு பண்ணுறது சாமானியமான காரியம் கிடையாது. நான் படித்ததோ சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். அதுக்கப்புறம் இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னால், பிள்ளைல பண்ண முடியும், don't worry, because in electric scooters eighty percent வந்து சாஃப்ட்வேர் தான், மற்றதான் மெக்கானிக்கல் பார்ட்ஸ் தான் அப்படின்னு சொன்னார். Which is true. இப்போ எல்லாமே சாஃப்ட்வேர் மூலமாக இயங்குது. ஸோ அப்படி தான் வந்து இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோம். பட் நான் எதுக்கு வந்து இந்த மகிழ்ச்சியான குடும்பம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறதுனா, நான் வந்து ரொம்ப strong willed, go getter, you know எமோஷன்ஸ்லாம் I don't care, அந்த மாதிரி தான் இருக்குது, because you are into the project. So அப்போ வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்தது குடும்பத்தில். என் கணவர் நீ லீட் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. பட் நிறைய டிஸ்கம்ஃபர்ட், ஏன்னா நாங்கள் ரெண்டுமே extremely opposite people in thinking and execution, right? ஏன்னா திங்க் பண்ணுறதே வேறு மாதிரி இருக்கிறப்ப எக்ஸிக்யூஷன் பண்ணுறது எவ்வளோ டிஃபிகல்ட்டி இருக்குன்னு பார்த்துருங்க. அப்போ என் மகள்கள் சொன்னாங்க, அம்மா அப்பா நீங்கள் ஆம்பியர்லாம் ஒன்றா பண்ணிட்டீங்க, அடுத்து எந்த வெஞ்சர் பண்ணாலும் இங்கே தனித்தனியாக தான் பண்ணணும், right? You can be shareholders but not directors, okay? Don't take any business responsibility அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய அட்வைஸாக இருந்தது. மகள்கள்கிட்டயே அந்த அட்வைஸ் வந்தது. நான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும், டிப்ரெஷன் போவாங்க, ஆங்ஸைட்டி போவாங்க, they will take pills, they will spoil their health. So அந்த மாதிரி இல்லாத என்னோட மகள்களே எங்களுக்கு குருவானாங்க. அதனால் வாழ்க்கையை நாங்கள் மீட்டுட்டோம். மீட்டு அதில் வந்து நாங்கள் வந்து அதில் ஒரு ஜெயிச்சு வந்தது பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ ஒரு அன்பான குடும்பம் வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் உணர்ந்த என்னோட அனுபவத்தில் நான் உணர்ந்தது. அதனால் நம்ம எந்த காரியம் பண்ணாலும் அந்த குடும்பம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு நாம் கொஞ்சம் சாக்ரிஃபைஸோ கொஞ்சம் கிவன் பண்ணுறது தப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதை பேஸாக வச்சுட்டு ப்ரொஃபஷனல் சில சேலஞ்சஸ், என்ன சேலஞ்சஸ் பார்த்தேன்னு நான் சொல்கிறேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா அதுக்கு மூணே ஸ்டேஜ் தான்: வயபிலிட்டி, சஸ்டைனபிலிட்டி, ஸ்கேலபிலிட்டி. எல்லாரும் ஒரு ப்ராடக்ட் வந்து டாப் டவுனாக பண்ணுவாங்க, நாங்கள் பாட்டம் அப்பாக பண்ணோம். Why bottom up? Because நாங்கள் போய் ரிசர்ச் பண்ணுறப்ப மின் வாகனங்கள் வந்து ஒன்லி கிராமத்தில் தான் நீட் இருக்குது. City people will anyhow manage. கிராமத்தில் யார் வாங்க போகிறாங்க? பூ கட்டுறவங்க, இளநீ விற்கிறவங்க, டீ போட்டு கொடுக்குறவங்க, இவங்களுக்குலாம் டிரான்ஸ்போர்ட்டே கிடையாதுங்க கிராமத்தில். நாங்கள் அதுக்காக ஸ்கூட்டர் டிசைன் பண்ணோம். அந்த டிசைன் பண்ணுறப்ப எங்களுக்கு நிறைய நிறையா இன்புட்ஸ் கிடச்சிது. இதுதான் வந்து எங்களோட பேஸ்.
அழகெனப்படுவது வானத்தை வசமாக்குவதே. தொடர்கிறார் தொழில் முனைவர் திருமதி ஹேமலதா அண்ணாமலை வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
கல்யாண
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் ரவீந்திரநாதன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா முருகன், அம்மா ஜெயலக்ஷ்மி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. வணக்கம். சொல்லுங்கள் சார், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் சார். ரவீந்திரநாதன் மூத்த பையன்.
சரி.
இதுக்கு அடுத்த இன்னும் இரண்டு பையன்கள் தான், மூணு பேருமே பையங்க இருக்காங்க.
சரி. சரி.
இவர் வந்து இப்போது ஒர்க் ஃப்ரம் ஹோமில் சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு.
சரி.
Is posted in அபுதாபியில்.
சரி.
செட்டியார் கம்யூனிட்டி.
சரி.
செ எந்த சப்கேஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, செட்டியார்.
ஓகே, சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
நல்ல குணமான பொண்ணாக வேணும் சார்.
சரிங்க.
சாஃப்ட்வேர்ல ஐடி லைன்லேயே வேலை பார்க்குற பொண்ணாக இருக்கணும்.
சரி.
அபுதாபியில் போய் அவனோட இருக்கிற மாதிரி இருப்பச்சு.
ஓகே, அங்கே தான் இருப்பார் அவர்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ ரைட்டோம்மா. அதே மாதிரிம்மா ரவீந்திரநாதனுக்கு அவருக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு படித்து அவரோட போய் அங்கே அபுதாபியில் போய் குடும்பம் நடத்துகிற ஒரு நல்ல பெண் உடனடியாக கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக ஒரு சிறந்த மனைவியாக வந்து அமையணும், உங்களுக்கு சிறந்த மருமகளாக வந்து அமையணும்னு இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ரவீந்திரநாதன் வயது இருபத்தி ஒன்பது, பிடெக் முடித்தவர், சீனியர் சாஃப்ட்வேர் என்ஜினியராக பன்னாட்டு நிறுவனத்தில் சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்லும் மணமகளை எதிர்பார்க்கிறார். ரவீந்திரநாதன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one double zero six four eight six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சங்கரி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. கல்யாணமாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one seven three seven three. B E பண்ணியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் சிஸ்டம் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. சங்கரி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று திருப்பூர் காயத்ரி ஹோட்டலில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் சாந்தி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyana மாலையின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் தொடர்கிறது.
செகண்ட் இது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து We limited our demography. முந்நூறு கிலோமீட்டருக்குள்ள தான் செல் பண்ணுவோம், அதுக்கு மேலே செல் பண்ண மாட்டோம். ஃபேக்ட்ரி கோயம்புத்தூர், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மூணே ஸ்டேட், முந்நூறு கிலோமீட்டர். வாய்? ஏன்னா எங்களோட குவாலிட்டி, எங்களோட சிஸ்டம்ஸ், ப்ராசஸ் எல்லாமே அப்போ தான் பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு லேசர் ஷார்ப் ஃபோக்கஸை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம். அந்த எக்ஸிக்யூஷன் பண்ணதுனால தான் எங்கள் வந்து எங்கள் கம்பெனியை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து ஒரு பெரிய நிறுவனம் வாங்குச்சு. நாங்கள் வந்து அந்த கம்பெனியை கொடுத்தோம். பட் அது வந்து ஹாப்பி நியூஸ். பட் அதுக்குள்ளே நடந்த சிக்கல்களில் ஒரே ஒரு சிக்கல் மட்டும் சொல்லலான் இருக்கேன். டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீனில் கவர்மெண்ட் சடனாக வந்து முந்நூறு வண்டி பண்ணிட்டு இருக்கோம், மானியத்தை கட் பண்ணிட்டாங்க. ரொம்ப difficult stage, because forty five lakhs per month run rate ஒரு பிஸ்னஸ் நடத்துறதுக்கு I have to bring it down. பதினஞ்சு லட்சத்துக்கு கொண்டு வந்தால் தான் கம்பெனி காப்பாற்ற முடியும். அந்த மாதிரி டிஃபிகல்ட் ஸ்டேஜில் வந்து we took it up. ஒரு தடவை வீட்டில் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கேன், ஃபேக்ட்ரியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தீபாவளி வருது, போனஸ் கொடுக்கணும், என்ன அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கப்ப அசிஸ்டன்ட் சொன்னாங்க, பத்து பேர் உங்களை பார்க்க வரணும்னு சொன்னாங்க. என்னம்மா அப்படின்னு போய் கேட்டப்ப குரூப் ஆஃப் பீப்புள் வராங்க. அதில் சித்ரான்னு ஒருத்தர் அம்மா இருக்காங்க. அந்த மாதிரி சூலூர்லேருந்து வராங்க கோயம்புத்தூரில். இப்படி பார்த்தாங்க மேலேயும் கீழேயும், மேடம் உங்களுக்கு என்ன மேடம் ப்ராப்ளம், நீங்கள் போய் ஆர்டர் கொண்டு வாங்க, டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நாங்கள் ஒர்க் பண்ணி நாங்கள் டெலிவர் பண்ணுறோம். ஒரு சாதாரண ஒரு ஒர்க்கர் அப்படி சொல்கிறதுனா நினச்சி பாருங்க. எனக்கு அந்த நைட்டு ஒரு மூணு நாள் தூங்க முடியல. Because here are people who trust me, who trust my leadership, who wants me to succeed no matter what. அதே நோக்கத்தோட நான் மிஸ்டர் ரட்டன் டாட்டாக்கு ஒரு இமெயில் போட்டேன். I don't know him. இந்த மாதிரி சார் நான் உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவரும் ஒரு பெரிய ஜாம்பவான். அவர் கோயம்புத்தூருக்கு ஈஷாக்கு போகிறாருன்னு கேள்விப்பட்டேன். சார் நீங்கள் ஈஷாக்கு வரீங்க, ஏர்போர்ட்லேருந்து ஈஷாக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். எனக்கு காரில் உங்கள் காரில் பத்து நிமிஷம் உட்காந்து என்னோட கதையை சொல்லிடுறேன், நீங்கள் எனக்காக ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுக்கணும்னு கேட்டேன் நான். அவர் வந்து என்னோடய ப்ராடக்ட்லாம் பார்த்து என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணார். சிவி சார் சொன்ன மாதிரி கண்ணை தான் பார்த்தாரு, என்னோட கண்ணையே பார்த்து பேசினார் அவர். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சது, they just look for something இந்த ஆண்டர்பிரனர், ரைட்? ரொம்ப அசாத்தியமாக இருந்தது. ஸோ அவர் பார்த்துட்டு my team will come back டுன்னு சொல்லிட்டு போயிட்டார். மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு செக்கு கட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எங்களோட கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. You know அப்படியே சிலிர்த்து போயிடுச்சு எனக்கு. ஏன்னா நம்பிக்கை, உங்களுக்கு பிரச்சனை இருக்கப்ப நீங்கள் ஜெயிப்பீங்க, உங்களால் பண்ண முடியும், உங்கள் ஃபேக்ட்ரியில் ஐம்பது பேர் வேலை பண்ணுறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவன் உறுதுணையாக உங்களுக்கு கைட் பண்ணுவான்ற ஒரு உற்சாகம் எல்லாமே வந்து எங்கள் ஃபேக்ட்ரி ஒர்க்கர்ஸ் மூலமாக எனக்கு கிடச்சி, அவரோட ஆசீர்வாதம் கிடச்சி நான் கம்பெனியை பில்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் கிறிஸ் கோபாலகிருஷ்ணன் இன்ஃபோசிஸ் அவரும் மூணு தடவை இன்வெஸ்ட் பண்ணி அவரும் எங்களை கைட் பண்ணார். அப்போ தான் கேஷ் ஃப்ளோ டிஃபிகல்ட் வெளியே வந்தோம். ஏன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி ரன் பண்ணுறது அவ்வளோ சாமானியமான you know வேலை கிடையாது. ஸோ அப்படி ஜெயிச்சு வந்து நிறைய சேலஞ்சஸ் பார்த்தோம். இந்த சவால்கள்லாம் நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணோம்? பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலான மைண்ட் செட் இருக்கிறப்ப நானும் இப்போதான் ஏதோ அனிதாவும் பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் யோகா வந்து இன்டெகிரேட் பண்ணிக்கிட்டேன் நான். Morning five to eight is me time. அந்த டைமில் நான் பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஒரு உத்வேகம் அது. ஏன்னா வந்து நிறைய You know it gave me lot of clarity. சாப்பாடு கம்மியாச்சு, தூக்கம் கம்மியாச்சு. அதாவது பதினாறு மணி நேரம் நல்ல சிக்னிஃபிகண்ட் அவேர்னஸோட ஒர்க் பண்ண முடிஞ்சது. அதுதான் வந்து யோகத்தை கையடக்கப்படுத்துது. அது வந்து பெரிய ஹெல்ப்பாக இருந்தது பர்சனலாக. ப்ரொஃபஷ்னலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணுற ப்ராடக்ட் வந்து வெரி வெரி காம்ப்ளிகேட்டட் அந்த காலத்தில், ரைட், the early stages. அதில் வந்து நிறையா வேல்யூ ஆட் பண்ண நிறைய மென்டர்ஸ் எனக்கு கிடைச்சாங்க. அந்த வழிகாட்டியில் ரெண்டு பேர் மட்டும் பேரை மட்டும் சொல்லலான் இருக்கேன். ப்ரொஃபஸர் ஹங் சங் சியே சிங்கப்பூரில் எனக்கு டிஸ்ட்ரப்டிவ் இன்னோவேஷனாக என்ன, why electric scooter is an e bike, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்தவர். செகண்ட் என்னோட mentor life coach mister Sudeep Nandi. இவங்கெல்லாம் என்னை செதுக்குனாங்க, ரைட்டா. இவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு ரீட்டைனர் ஃபீலாம் கொடுத்து கேட்கல. ஏன்னா they told very clear. Ratan டாட்டாவும் தான் சொன்னார். எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு மீடியாவில் ப்ரெஸ்ஸில் இன்டர்வியூ பண்ணுறப்ப நோ நோ மீடியாவுக்கு நம்ப முடியல, எப்படி ரத்தன் டாட்டா போய் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து no no she is very determined, she will succeed அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்டார்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அந்த என்டார்ஸ்மெண்ட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாற்பது கோடி மக்கள் உடனே எங்களோட ப்ராடக்டை பார்த்துட்டாங்க. ஒரு பிராண்ட் பில்ட் பண்ணுறப்ப ஒரு ஃபிஃப்டி க்ரோர் பீப்புள் வந்து உங்களை பார்க்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய அதிசயம், ரைட்? ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து நிறையா போராட்டங்களை ஜெயிச்சு வந்தோம். ரெஸ்பான்சிபிலிட்டி is taken, பொறுப்பு எடுத்துக்கொள்ளப்படுவது, கொடுக்கப்படுவது அல்ல. Okay, responsibility taken not given, right? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சின்ன எனக்கு கல்யாண மாலையில் வரப்ப you can see everybody. Finance manager வந்து என்னை பிக்கப் பண்ணுறாரு, பேசுகிறாரு, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறாரு. He's finance manager, why should he come and take care of me? அந்த அளவுக்கு மீரா வந்து ஆர்கனைசேஷன் அப்படியே செவ்வனமாக கிரியேட் பண்ணிருக்காங்க. Everybody knows what to be done. That is how an organisation has to be built. And இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் you know you get more people, more people to understand, அந்த சப்போர்ட்லாம் கிடைக்கிறது. அது ஒன்று. செகண்ட் வந்து நம்ம நாடு வந்து ஒரு வல்லரசு நாடு ஆகணும்னா அது தொழில் முனைவர்களால் மட்டும்தான் முடியும். அவங்களால தான் வேலை வாய்ப்பை கிரியேட் பண்ண முடியும், புது டெக்னாலஜியை கொண்டு வர முடியும், ரிவர்ஸ் மைக்ரேஷன் ஸ்டாப் பண்ண முடியும், இல்லைங்களா? உங்கள் சுற்று வட்டாரத்தில் எல்லாரும் யார் தொழில் முனைவர்கள் பார்த்தாலும் அவங்கள நீங்கள் தடை பண்ணக்கூடாது. அவங்கள நீங்கள் உற்சாகப்படுத்தி தான் ஆகணும். அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு பார்த்துட்டு you should support them. Because நிறைய பேருக்கு ரிஸ்க் எடுக்கிற அப்படைட் கிடையாது. அதனால ரிஸ்க் எடுக்கிறவங்கள நீங்கள் மதித்து நீங்கள் சப்போர்ட் பண்ணியே ஆகணும். That is something that I really request all of you. கடைசியில் முடிவா ஸ்கை is the limit, வானமே எல்லைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து sky is not the limit சொல்லுவேன், வானமே எல்லை இல்லைன்னு சொல்லுவேன் நான். So I think I thank Kalyanamalai give me an opportunity. It's such a privilege here. Thank you all so much. வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றி திருமதி ஹேமா அண்ணாமலை. பெண்களுக்கு வந்து இது மாதிரியான ஒரு பேச்சு வந்து ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அழகெனப்படுவது பாரம்பரியத்தை பாதுகாப்பதே. பேச வருகிறார் திருமதி அனிதா குப்புசாமி அடுத்த வாரம்.
தாள்னா நாக்கு இது பேசுவார். அந்த பேச்செல்லாம் கேட்டுதாங்க மயங்கி அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல போ, கட்டுனா இவரை தான் கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன்.
Wedding and beyond மற்றும் கல்யாணமாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, peacharangam என களை கட்டும் விழாக்கள். செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் சிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்கும் கலகலப்பான விழாக்கால pattimandram. தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மிகப்பெரிய சாதனையாளர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை இளைஞர்களோடு பகிர்ந்து கொள்ளும் சன் டிவி kalyanamalai peacharangam வெற்றியின் கதை கேளு. செப்டம்பர் பதினைந்து ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு கல்யாணமாலையின் இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம். தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் முனைவர் கு ஞானசம்பந்தம், மரபின் மைந்தன் முத்தையா, திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் சன் டிவி kalyanamalai peacharangam வாழ்வாங்கு வாழ. அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு call nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.